அன்பு உள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் தமிழ் முரசு யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு நாயின் ஆதங்கம், கோபம், ஆத்திரம். ஆறறிவு உள்ள மனுஷன் சக மனுஷனை நாயோட கம்பேர் பண்ணி எப்படியெல்லாம் பேசுவாங்க தெரியுமா? கேளுங்க. இந்த நாய் வாயில்லா ஜீவன்னு சொல்லுவான். நாயே வாயை திறந்து சொல்லுன்னு திட்டுவான். நன்றி கெட்ட நாயேன்னு திட்டுவான். நாய் மாதிரி உழைக்கிறேன்னு சொல்லுவான். நாய் நன்றி உள்ளதுன்னு சொல்லுவான். நாய் நன்றி மறக்காதன்னு சொல்லுவான். நாய் மாதிரி ஊரை சுத்தாதேன்னு சொல்லுவான். நாய் படாத பாடுன்னு சொல்லுவான். நாய் மாதிரி தெரு தெருவாக அலையிறேன்னு சொல்லுவான். நாய் மாதிரி முறைக்காதன்னு சொல்லுவான். நாய் மாதிரி சோத்துக்கு அலையாதேன்னு சொல்லுவான். நாய் மாதிரி சோத்துக்கு அலைய போகிறேன்னு சொல்லுவான். நாய் மாதிரி குலைக்காதேன்னு சொல்லுவான். நாய் மாதிரி திங்காதேன்னு சொல்லுவான். நாய் மாதிரி வாலை சுருட்டிக்கிட்டு இருன்னு சொல்லுவான். நாய் வாலை நிமித்த முடியாதுன்னு சொல்லுவான். நாய் மாதிரி கத்தாதன்னு சொல்லுவான். நாய் மாதிரி சண்டை போடாதன்னு சொல்லுவான். நாய் மாதிரி சண்டை போடுறன்னு சொல்லுவான். தெருப்பொறிக்கு நாயேன்னு திட்டுவான். திருட்டு நாயே குருட்டு நாயேன்னு திட்டுவான். குலைக்கிற நாய் கடிக்காது, கடிக்கிற நாய் குலைக்காதுன்னு சொல்லுவான். கீழ் ஜாதி நாய் மேல் ஜாதி நாயின்னு திட்டுவான். நாய்கிட்ட இருக்கிற பாசம் கூட மனுஷங்க கிட்ட இல்லைன்னு சொல்லுவான். நாய்க்குட்டி மாதிரி காலை சுற்றி சுற்றி வர்றேன்னு சொல்லுவான். அந்த நாய்க்கு மட்டும் வாய் இருந்திருந்தா இன்னும் நம்மளை என்னவெல்லாம் சொல்லி திட்டுவானோ. இந்த மனுஷனாக பிறந்த நாயின்னு நம்மளை திட்டியிருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.